ஒரு லைட்டா வந்து சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் சனி தான் வந்து பாருங்க இப்ப ரிஷபத்துக்கு லாப சனியா வந்திருக்கா. லாப சனியா வந்து இந்த 2.5 வருஷமும் ரிஷபம் தான் செய்யக்கூடிய அத்துணை வேலைகளையும் எக்ஸ்ட்ராடினரி லாபத்தை கொடுக்க போறா. இப்ப ரிஷபராசி அன்பர்கள் இவ வக்ரகதி அடைஞ்சிருக்கா அப்படின்னும் போது எனக்கு அந்த பாக்கியஸ்தானாதிபதியினோட அதிபதி வக்ரகதி அடைஞ்சிருக்கா. அதாவது பாக்கியஸ்தானத்தினோட அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி வக்ரகதி அடைஞ்சிருக்கா. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் ஃபாரின் டூர் போகணும்னு ஆசைப்படுறேன், ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், அதுக்கான பிராப்தமே கிடைக்கல, இப்ப அதுக்கான பிராப்தம் கிடைக்குது. அந்த மாதிரி என்னுடைய ஆழ்மனது ஆசை அப்படின்றது நிறைவேறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. முக்கியமா அதுல சனி வக்ரகதி அடைகிறாரு அப்படின் போது அவர் வீக்கா தானே ஆகிறாரு. வீக் ஆகும்போது அவர் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதை கம்மி பண்ணி தானே கொடுக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஒரு சனி பகவான் வக்ர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:36க்கு வக்ரகதி அடைகிறாரு. நவம்பர் 27 வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருப்பாரு. இதை வக்ர பயிற்சின்னு நிறைய வந்து பாத்தீங்கன்னா பதிவுகள் வரும், வக்ரகதின்னு வரும், ரெண்டும் ஒண்ணுதான். மொத்தம் வந்து பாருங்க 137 நாட்கள், ஏறக்குறைய 4.5 மாசம் சனி பகவான் வக்ரகதியிலே தான் இருப்பார். சனி பகவான் வக்ரகதியில என்னங்க பின்னோக்கி நகர்வாருன்னு சொல்றாங்களே, அப்ப மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வந்துருவாரா அப்படின்னு கேட்டா மீனத்திலேயே தான் இருப்பாரு. மீனத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோ ஆகுறாரு, அதனால ரெட்ரோகிரேட் ஆக்ஷன் மாதிரி தெரியும், ஆனா உண்மை அது கிடையாது. ராகுக்கு கேதுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஆக்ஷன், மீதி கிரகங்கள் எல்லாம் முன்னோக்கி செல்வாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இவரு ஸ்லோ டவுன் ஆகுறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து பாருங்க மீனத்திலேயே வந்து கொஞ்சம் அப்படி பின்னோக்கி நகர்றாரு அப்படின்றது அர்த்தம். இப்படி ஒரு பின்னோக்கி நகர்றதுனால ஏதாவது நல்லதா கெட்டதா ரிஷபத்துக்கு அப்படின்னு சொன்னா ஒரு லைட்டா வந்து சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் சனி தான் வந்து பாருங்க இப்ப ரிஷபத்துக்கு லாப சனியா வந்திருக்கா. லாப சனியா வந்து இந்த 2.5 வருஷமும் ரிஷபம் தான் செய்யக்கூடிய அத்துணை வேலைகளையும் எக்ஸ்ட்ராடினரி லாபத்தை கொடுக்க போறா. அப்ப ஒரு விதத்துல சொல்லும் அப்படின்னா அவர் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆவறது அப்படின்றது ரிஷபத்துக்கு ஒரு லைட்டா வந்து ஃபேவர் கம்மியா இருக்க மாதிரி தெரியும். அப்படின்னா என்ன, நான் வந்து 100 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு 80 ரூபாய் தான் இப்ப கொடுப்பேன், அப்ப 20 ரூபாய் எனக்கு வந்து கிடைக்காத மாதிரி தெரியும். ஆனா உண்மை அது இல்லை. உண்மை என்ன அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், ஓகேங்களா? பொதுவாக வந்து பாருங்க ரிஷப ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் லார்ட் ஆஃப் 9 and 10, அதாவது அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, 9ஆம் பாவம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு, சனி பகவான் தான். ரிஷபத்துக்கு நிறைய செய்யக்கூடிய எல்லா நல்லதுலையும் பெரும்பாலும் சனி செஞ்சிடுவான். அப்ப எல்லா குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், பெட்டர் லக் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சனி தான் ஏற்படுத்த போறோம்.
அப்ப இப்ப ரிஷபராசி அன்பர்கள் இவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கா அப்படின்னும் போது எனக்கு அந்த பாக்கியஸ்தானாதிபதியினோட அதிபதி வக்ரகதி அடைஞ்சிருக்கா, அதாவது பாக்கியஸ்தானத்தினோட அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி வக்ரகதி அடைஞ்சிருக்கா. அப்ப என்ன ஆகும், எனக்கு லக்கே இல்லாம போயிடுமா? அப்படி கிடையாது. லக்ல கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்கும். பட் பியாண்ட் that என்ன நடக்கும் அப்படின்னா, நான் ரொம்ப நாளா எனக்கு ஒரு விஷயம் எனக்கு ஆசையா இருந்துச்சு, எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாளா ட்ரை பண்ணேன். என்னோட ஆழ்மனது ஆசை, சனி எப்பயுமே பின்னோக்கி நகரும் போது நம்மளோட ஆழ்மனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி பண்ணுவான். அவன் முயற்சி பண்ணா முடியாதது அப்படின்றது இல்லை இல்லைங்களா? நான் முயற்சி பண்ணா முடியாததுன்னு இருக்கும். அவன் முயற்சி பண்ணும்போது ஒரு சில எல்லா ஆழ்மனது ஆசையும் பூர்த்தி ஆயிடும், அது கிடையாது. நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன், எனக்கு இது இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், இப்ப வரைக்கும் கிடைக்கவே இல்லைப்பா, கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிலது இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சின்ன உதாரணம் சொல்றேன். நான் நினைச்சேன், எனக்கு வந்து பாரு, ஒரு எங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஆசை ஆசையா ஒரு 20,000 ரூபாய் புடவை எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சேன். அந்த மனுஷன் எங்க ஒரு 200 ரூபாய் புடவை கூட எடுத்து கொடுக்க மாட்டேன். இப்படி இந்த மாதிரி யதார்த்தமான ஆசைகளை ஏதாவது இருக்கு அப்படின்னா அது பூர்த்தி ஆவறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது நான் சொன்ன ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி எத்தனையோ எக்ஸாம்பிள் இருக்கலாம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் ஃபாரின் டூர் போகணும்னு ஆசைப்படுறேன், ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், அதுக்கான பிராப்தமே கிடைக்கல, இப்போ அதுக்கான பிராப்தம் கிடைக்குது. அந்த மாதிரி என்னுடைய ஆழ்மனது ஆசை அப்படின்றது நிறைவேறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. முக்கியமா அதிர்ஷ்டமா ஒரு லக்கீலி, எங்க உறவுக்காரங்க வெளியே போனாங்க, அவங்களுக்கு துணைக்கு வேணும் அப்படின்னு என்னை கூட்டிட்டு போனாங்க, இது ஒரு லக்கீலி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி லார்ட் ஆஃப் 10 தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். என்னுடைய தொழிலை நான் நினைச்சேன், என் தொழிலை வந்து இந்த மாதிரி கொண்டு போகணும்னு நினைச்சேன், இந்த மாதிரி எஃபர்ட் போடணும்னு நினைச்சேன், இந்த மாதிரி தொழில் வந்து ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன், இப்படியெல்லாம் நான் நினைக்கிறேன் அப்படின்னா அதை கொண்டு வந்தும் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கொடுத்துருவாரு. ஏங்க சனி வக்ரகதி அடைகிறாரு அப்படின் போது அவர் வீக்கா தானே ஆகுறாரு. வீக் ஆகும்போது அவர் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதை கம்மி பண்ணி தானே கொடுக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஒரு விதத்துல அதுவும் கரெக்ட், இன்னொரு விதத்துல இதுவும் கரெக்ட். புரியுதுங்களா? அப்ப ரொம்ப சிம்பிள்ங்க. என்ன, லாப சனி அபரிமிதமான லாபங்களை உங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்றது டவுட் வேண்டாம். கொஞ்சம் கம்மியா கொடுக்க போறார், ஒரு பர்சன்டேஜ் கம்மியா கொடுப்பார். பட் இருந்தாலும் என்னுடைய ஆழ்மனது ஆசை, அது என்னுடைய தொழில் ரீதியான ஒரு ஆசையா இருந்தாலும் சரி, என்னுடைய ஒரு பாக்கிய ரீதியான ஒரு ஆசையா இருந்தாலும் சரி, அது பூர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இந்த 4.5 மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி பகவான் அவரோட பார்வை வந்து ஜென்மத்துல பாக்குறாரு, அதாவது சுயஸ்தானத்துல பாக்குறாரு. அப்ப எனக்குள்ள வந்து பாருங்க, இந்த மார்ச் 25 சனி பயிற்சி ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு சனி சூப்பர் டூப்பரா இருக்காரு எல்லாம் சொல்றாங்க. ஆனா எனக்குள்ள ஒரு மந்த நிலை அப்படின்றது வருது, எனக்குள்ள ஒரு தொய்வு அப்படின்றது வருது. அந்த மந்த நிலை மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி ரொம்ப மந்த நிலைன்றது வருது அப்படின்னு நிறைய ரிஷபராசி அன்பர்கள் சொல்றது உண்டுதான். ஏன் நானே அதை வந்து ஃபீல் பண்ணேன்.
பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், ஐயோ சனி சுயஸ்தானத்தை பார்க்கறான், அவன் நம்மள மந்தம் பண்ண பார்க்கறான், நம்ம ஓடணும் அப்படின்ற மாதிரி ஓடணும். ஒரு சில நாள் வாரத்துல 7 நாள்ல ஒரு நாள் நம்மளுக்கு முடியலையே, டயர்டா இருக்கே அப்படின்னு படுத்துட்டோம். அந்த மந்த நிலையில ஒரு மாற்றம் அப்படின்றது வரும். நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் அந்த மாதிரி இருக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனியினோட பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் இடையே ஒரு நல்லுறவு நல்லிணக்கம் அப்படின்றது வந்துச்சு. அதுக்கும் மேல எனக்கு பூர்வீகத்துல வரக்கூடிய சொத்து, அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பெருசா வந்து எனக்கு சொத்தெல்லாம் கொடுக்கலைங்க, இருந்தாலும் என்னோட சொத்தை வந்து அவங்க அபகரிச்சிட்டாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு சில ஆஸ்பெக்ட்ல நல்லது செய்யறாங்க அப்படின்ற மாதிரி நடந்துச்சு. அதே மாதிரி பாருங்க, பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம், மனக்குழப்பம் அதெல்லாம் மாறிச்சு. அதெல்லாமும் வந்து பாத்தீங்கன்னா தொடரும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சனி நம்மளுக்கு லாபஸ்தான ஸ்தானாதிபதியா இருந்து பார்வை பலத்தினால வரக்கூடிய பலன்கள் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ ஆயிடும் இந்த 4.5 மாசம் அப்படின்னு நினைக்காதீங்க, லைட்டா ஸ்லோ ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துஷ்டானத்தை சனி பகவான் பார்வை பார்க்கிறார் இல்லைங்களா, லாபஸ்தானாதிபதியா இருந்து துஷ்டானத்தை பார்க்கிறாரு. அப்ப நம்மளுக்கு வந்து பாருங்க உடல் ரீதியான சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அது நம்மளுக்கு பெருசா தெரியல அப்படின்னால இந்த காலகட்டத்துல நம்ம ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு சிம்பிளா எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப எப்ப பாரு ஏற்கனவே ஒரு 6 மாசமா எனக்கு டயர்டாவே தாங்க இருக்கு. நானும் அப்பப்போ லோக்கல்ல போனேன், சக்கரை செக் பண்ணேன், எனக்கு ஒன்றும் சக்கரை இல்லைன்ட்டாங்க. இப்போ போன ஒரு டாக்டர் கிட்ட, டாக்டர் என்ன பண்ணாரு, HbA1c ஒன்று பாருங்க அப்படின்னாரு. 3 மாசம் ரத்த பரிசோதனை, அது பார்க்கும்போது எனக்கு சர்க்கரை இருக்குன்னு தெரிய வந்துச்சு. அப்ப எனக்கு உடல் ரீதியான சில மறைமுக பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் தெரிய வரும். என்னங்க நோய் வர்றது ஒரு பிளஸ்ஸா அப்படின்னா நோய் வர்றது இல்லைங்க, இருக்கிற நோயை தெரியறது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் லக்கு கம்மியாவும் அப்படின்றது உண்மையா இருந்தாலும் சில பல விஷயங்கள் நல்லது அப்படின்றது நடக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது எனக்கு நல்லதா கெட்டதாங்க? நல்லது தாங்க, பெருசா கெட்டது இல்லை. யாருக்குமே பெருசா கெட்டதுன்னு நான் சொல்ற மாதிரியே இல்லைங்க. இப்ப இந்த சனி வக்ரகதின்றது எல்லாருக்குமே நல்லதா தான் இருக்கு. ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு உங்களுக்கு. இப்ப ரிஷபத்துக்கு ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு, துலாமுக்கு ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு. அவங்களுக்கு அவங்களோட சூப்பர் டூப்பர் ஒரு பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் குறையும். ஆனா அவங்களோட மறைமுக எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லைங்க. எங்க ரிஷபம் சூப்பரா இருக்கு, 2.5 வருஷம் மட்டும்தான் உங்க கையில இருக்கு, பேக்கப் பண்ணிக்கோங்க பேக்கப் பண்ணிக்கோங்க நீங்க சொல்றீங்க. இன்னும் எதுவும் வரலைங்களேங்க. வருங்க, சனி மந்தன்ங்க, நிதானமா தாங்க கொடுப்பான். நான் கூட ரிஷபம் தான், எனக்கு கூட தான் இன்னும் எதுவும் வரல. நானும் தான் முதல்ல இருந்த மாதிரி உழுந்து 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 வேலை செய்யறேன். ஆனா கண்டிப்பா வரும். சனி கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க பாட்டுன்னு ஓடுங்க, ஓடிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்கா சனி கொடுக்கணும்னு நினைச்சாலும் கொடுக்கலன்னு நினைச்சாலுங்க, கொடுக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சாலும் நம்மளுடைய உழைப்புக்கு அப்படின்ற ஊதியம் கண்டிப்பா வருங்க. உழைக்கிறவங்க என்னைக்குமே கெட்டு போறதில்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்களை கெடுத்து உழைக்கிறவங்க கிடையாது நம்மளாம். இருந்தாலும் பியாண்ட் that சின்சியரா உழைங்க. அந்த மாதிரி லைட்டா அப்பப்ப எண்ணங்கள் தலை தூக்குச்சு அப்படின்னாலும் தலை மேலே ஒண்ணு பட்டுன்னு போடுங்க, நேர்மையாக தான் உழைக்கணும், நியாயமாக தான் உழைக்கணும். சின்சியாரிட்டி, ஹானஸ்டி, டெடிகேஷன் எல்லா ரிஷபத்தினோட ஒரு பிடிச்சமான குணங்கள்ங்க. அதே பிரகாரம் ஓடுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அதுக்கும் மேல நம்ம வழிபாடு அப்படின்னா நான் வந்து ரெகுலரா சொல்றது தான். ரிஷபராசி என்பர்கள் இந்த 2.5 வருஷமே நம்ம வழிபாடு பண்ண வேண்டியது யாரு அப்படின்னா அம்பிகை. அம்பிகையினுடைய மகிஷாசுர மர்த்தினி ஸ்லோகம், ஐகிரி நந்தினி நந்தித மேதினி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்லோகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் 50% தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்கள் இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்கள் சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.